நமஸ்காரம். நான் நியாயமாக பேசுவேனா அல்லது நியாயம் இல்லாமல் பேசுபவரா? சட்டென்று நம்மை பார்த்து ஒருத்தல் நீங்கள் பேசுவது நியாயமாகவே இல்லை, அநியாயமாக பேசுகிறீர்கள் என்று சொல்லலாம். எப்படி அதை நிர்ணயம் பண்ணுவது? இவர் நியாயமாக பேசுகிறார், இவர் அநியாயமாக பேசுகிறார், இது எப்படி முடிவெடுப்பது? அநியாயமாகவே பேசுபவர்களுடைய வாதங்கள், ஆர்குமெண்ட்ஸை பார்த்தாலும் ரொம்ப சரியா இருக்கிறா போலே தோற்றும். அதனால் ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய முறை, பிரசன்டேஷன், வேகமான பேச்சு, இவைகளையெல்லாம் வைத்து வாதம் நியாயமா அநியாயமா என்று முடிவெடுக்க முடியாது. பின் எதன் அடிப்படையில் எடுக்க வேண்டும்? நாட்டின் சட்டம்னு வைத்துக் கொள்வோம். அது எந்த சட்டமும் இருக்கலாம். இந்தியன் பீனல் கோடாக இருக்கட்டும், டாக்ஸ் லாஸாக இருக்கட்டும், கம்பெனி லாவாக இருக்கட்டும், சிவில் லாவாக இருக்கட்டும், ஏதோ எத்தனையோ சட்டங்கள். அந்த சட்டத்தின்படி நான் நடக்கிறேன், நான் செய்திருப்பது அந்த சட்டத்தின்படி சரி. அப்படிப்பட்ட செய்கையை சரி என்று வாதாடுகிறேன்னு சொன்னால் நான் நியாயவாதி. அப்படி இல்லாமல் நான் செய்வது சட்டத்துக்கு ஒவ்வாதது, ஆனாலும் நான் செய்தது சரி என்பதற்காக நிறைய வாதங்களை எடுத்து வைத்தால் நான் அநியாயவாதி. ஆனால் பல சமயங்களில் சட்டத்தை மீறின செயல்களாக இருந்தாலும் வாதங்கள் மிக அழகாக இருக்கும். அது இருந்ததுக்காக நியாயவாதம் ஆகாது. சட்டம் சொல்படித்தான் நான் நடந்திருக்கிறேன், அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுவதற்கு ஆர்குமெண்ட்ஸ். அப்படி இருந்தால்தான் அது நியாயவாதம். இது எப்படி நாடுன்னு சொல்லும்போது சட்டம்னு சொல்லுகிறோமோ அதே போல சம்பிரதாயம், சித்தாந்தம், நம்முடைய மதம், அதில் சாஸ்திரங்கள் தான் சட்ட புத்தகங்கள்.
பொதுவாக சட்டமெல்லாம், நாட்டு சட்டங்கள் எல்லாம் நீ குளித்து விட்டுத்தான் சாப்பிட வேண்டும், இதை பற்றி எல்லாம் பேசாது. பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, பிறர் பொருளை அபகரிக்கக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, இதெல்லாம் சட்டம் சொல்லிவிடும். ஆனால் காலையில் எழுந்திருக்க வேணும், இத்தனை நேரத்துக்குள் குளிக்க வேண்டும், இப்படி வேஷ்டி உடுத்த வேண்டும், இப்படி நெத்திக்கு இழுசிக் கொள்ள வேண்டும், இதெல்லாம் இந்த நாட்டு சட்டம் சொல்லாது, சாஸ்திரங்கள் சொல்லும். அதுதான் சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம். அந்த சட்டத்தின்படி நான் நடந்துவிட்டு நான் சரியாகத்தான் நடந்திருக்கிறேன் ஆர்கியூ பண்ணால் நியாயம். அப்படி இல்லாமல் நான் குளிக்காமல் சாப்பிட்டு விட்டு அது சரிதான் என்று நிரூபிப்பதற்காக வாதங்களை முன்வைக்கலாம். அப்படி வைத்தால் அது நியாயவாதம் அல்ல. அந்த வாதம் கேட்பதற்கு நன்றாக கூட இருக்கலாம், பிரசன்டேஷன் இன்னுமே நன்றாக இருக்கலாம், ஆனால் அது நியாயமாகாது, அது அந்நியாயவாதம் தான். ஏனெனில் செய்த செயல் சாஸ்திரத்துக்கு புறம்பானது. ஆனால் செய்த செயலை வைத்துத்தான் நியாயமா அந்நியாயமான்னு முடிவெடுக்க முடியும். இது எங்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்டிலாக இருக்கட்டும், வேலை பார்க்கும் இடத்திலாக இருக்கட்டும். வேத பிரணிகிதோ தர்மஹா அதர்மஸ்தத் விபர்ஜயா பாகவத புராணம் சொல்லுகிறது. வேதங்கள் எதை சரின்னு சொல்லித்தோ அது தர்மம், எதை கூடாதுன்னு சொல்லித்தோ அதர்மம். அப்படி என்ன அந்த வேதங்கள் சாஸ்திரங்களை மதிக்க வேண்டுமா என்றால், அதே போலத்தானே நாட்டில் இருக்கும் சட்டங்கள் கண்டிப்பாக முழுவதுமாக மதித்தாக வேண்டும், ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நான் ஏற்கவில்லை என்று சொன்னாலே குற்றம். அதே போலத்தான் சாஸ்திரங்களுக்கும் சம்பிரதாயங்களுக்கும். அதனால் இனிமேல் யாராவது வேகமாக பேசினாலோ சத்தம் போட்டு பேசினாலோ பேசுவது நியாயமாக இருக்கும் போல் இருக்கிறதே என்றெல்லாம் மயங்கிவிடவே வேண்டாம். பேசுவது நியாயமாக இருக்க வேண்டுமானால் எதை பற்றி வாதாடுகிறார்களோ அந்த செயல் சாஸ்திரத்துக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது நியாயவாதம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.